இந்த ரோபோ நாய்கள் தங்களுடைய உயர் தொழில்நுட்பத்துடன் அனைத்து பாதுகாப்பு பணிகளில் முக்கிய கதாநாயகமாக விளங்குகின்றன. இது இந்திய இராணுவத்தின் ஆற்றலை அதிகரிக்க உதவுகிறது. இந்த ரோபோ நாய்களை ஜனவரி 26 கொண்டாட்டத்தில் முதன்முறையாக காணலாம். இது இந்திய இராணுவத்தின் தொழில்நுட்ப முன்னேற்றத்தை மெருகூட்டுகிறது. இதனால் எதிரி நாடுகள் மிகுந்த கவலைப்படும். இந்த ரோபோ நாய்களின் தொழில்நுட்பத்தை மூன்று முக்கியமான வழிகளில் பயன்படுத்த முடியும். இது எதிரிகளை அழிக்க மிக பயனுள்ளதாகவும் ஆளுமையுள்ளவாகவும் இருக்கிறது. இதனால் பாதுகாப்பு அதிகரிக்கின்றது. இதனுடன் இந்த ரோபோ டாக்கள் மண் மற்றும் நீர் போன்ற கஷ்டமான இடங்களில் செயல்படுவதற்கு வடிவமைக்கப்பட்டுள்ளன. இவை போரில் மற்றும் தேடுதல் செயல்பாடுகளில் மிக முக்கிய பங்கு வகிக்கின்றன. ரோபோ டாக்ஸ் 15 கிலோகிராம் வரை உள்ள சரக்குகளை எளிதில் ஏற்றுக்கொள்ள முடியும். இது வீரர்களுக்கு உணவு, நீர் மற்றும் ஆயுதங்களை வழங்குவதில் உதவியாக இருக்கும். இந்த ரோபோ டாக்ஸ் 40 டிகிரி செரியிலிருந்து 55 டிகிரி வெயிலுக்கு உகந்தவையாக செயல்பட முடியும். இதன் வேகம் 3 மீட்டர் 30 வினாடிகள் ஆகும். இந்திய ரோபோட்கள் தீவிரவாதிகளை கண்டுபிடிக்கும் மற்றும் தாக்குதல் நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் திறனைக் கொண்டுள்ளன. அவைகள் துல்லியமாக இலக்குகளை அடைவதற்கான வசதியுடன் உச்சம் நீட்டிக்கின்றன. இவை உள்ள நைட் வெப்பமானி மற்றும் லாஜிஸ்டிக் மிஷன்கள் பாதுகாப்பை உறுதிப்படுத்துகின்றன. அதுவரை இரவில் செயல்படும் திறனை கொண்டுள்ளன. இந்த ரோபோட்களில் உள்ள ட்ரோன் கண்டுபிடிப்பு மற்றும் தாக்குதல் செயல்பாடுகள் தீவிரவாதிகள் மற்றும் கடத்தல் நடவடிக்கைகளை தடுக்கும் திறனை கொண்டுள்ளன. இது பாதுகாப்பு நடவடிக்கைகளில் புதிய மேம்பாட்டை உருவாக்குகிறது. ரோபோ டாக்கள் தானாகவே குறி எடுத்து தாக்குதல் நடக்கின்றன. இதனால் கமாண்டருக்கு அதிக கவனம் செலுத்த வேண்டிய அவசியமில்லை. இந்திய இராணுவத்திற்கு கிடைத்த புதிய லாஜிஸ்டிக் ட்ரோன்கள் கடுமையான சூழ்நிலைகளில் செயல்படும் திறனை மேம்படுத்துகின்றன. பிளாக் ஹார்னெட் மைக்ரோ ட்ரோன் வெறித்தனம் செய்யும் பகுதிகளை திறம்பட கண்காணிக்கவும் குறி அடையவும் உதவுகிறது.